H B U கோர்ஸை ஃபாலோ பண்ணுறதால எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னால், எனக்கு த்ரீ இயர்ஸ் முன்னாடியே கிரிப்டோண்டா என்னன்னு ஓரளவுக்கு தெரியும். இப்போ சார் ஆரம்ப மொழியில் சொல்லுவார், உங்களுக்கு கிரிப்டோ கரன்சி கிரிப்டோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஒரு ஸ்கேமர் ஆள் தான். அதே மாதிரி எனக்கும் த்ரீ இயர்ஸ் முன்னாடியே ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு, இப்படி மைனிங் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணுறோம், நீ ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஒன்று தந்தியேண்டா நான் உனக்கு டூ டேஸால் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டாலர்ஸாக திருப்பி தருவேன்னு சொல்லி, அவரே தான் எப்படி பைனான்ஸ் ஓப்பன் பண்ணுறது எப்படி, பிக்சல் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி தந்து ஒரு அஞ்சு நாளெல்லாம் அந்த அக்கௌண்ட்டே காணலை. அது அப்புறம் விளங்கிச்சு அது ஒரு ஸ்கேமர்னு சொல்லி. அப்புறம் நான் என்ன செஞ்சேன்டா, இப்போ கிரிப்டோண்டா என்ன, பிட்காயின்னா என்ன நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், அந்த வீடியோ ஃபாலோ பண்ணேன். ஆனால் அதுலேருந்து ஓரளவுக்கு நாலேஜ் வந்து கிடச்சிச்சு. ஆனால் அதை வச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் தெரியா. இப்போ ஏர்னிங் எப்படி பண்ணுறது, பிட்கோ பிட்கோ இது கிரிப்டோவில் ட்ரேடிங் பண்ணுறது எப்படி, அதை பற்றி ஒன்றுமே தெரியா. அப்போ நானும் நிறைய தேடிக்கொண்டிருக்க போகல தான் எனக்கு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் சொன்னார், இப்படி H B U கோர்ஸ்ன்னு சொல்லி ஒன்று செய்கிறாங்களாம், நீ அதை ஃபாலோ பண்ணி பாருண்டு. இப்போ நானும் ஃபாலோ பண்ணதுக்கு பிறகு நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி ஒரு செய்வாங்க. வேண்டாம், எனக்கு ஏ டு செட் வந்து இதில் சொல்லி தராங்க. இப்போ ஒன்றுமே தெரியாமல் போனாலும் அதுலேருந்து ஒரு கம்ப்ளீட் நாலேஜ் வந்து கிடைக்கிது. அடுத்தது என்னென்னா, சேரும் வந்து தேவையானதை மட்டும் சொல்கிறாரு. இப்போ இன்னொரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இப்போ தெரியாமல், இப்போ நானும் அதை பற்றி தேடி கொண்டிருக்க போகல கிரிப்டோன்னா அவரும் அப்படி தான் தேடி கொண்டிருக்க. அவர் என்ன செஞ்சார், பினான்ஸில் ஃப்யூச்சர் ட்ரேடிங்னு சொல்லி ஒன்று செஞ்சார். அதில் பெரிய ஒரு அமௌண்ட் உண்டு ஒரு நாலு நாளையில் அவ்வளோ லாஸ் பண்ணார். அது இப்போ நான் இப்போ அந்த மொழியில் படிக்க போக சார் அதை பற்றி சொல்கிறாரு. இப்போ நீ எடுத்தோடனேயும் அதெல்லாம் செய்ய வேணாம் இந்த அவர் ஃபுல்லாக ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு, செய்ய வேணான்னு சொல்கிறாரு. அப்போ அதில் என்னென்னா அவர் தேவையானதை மண்ணான் சார் சொல்லி தராரு. அடுத்தது வந்து அந்த டேர்ம் வேர்ட்ஸ் ஒரு மொழியில் படிச்சிருக்க அந்த டேர்ம் வேர்ட்ஸ் செல் கொஞ்சம் விளங்காமல் இருந்தாலும் ஒரு நாலஞ்சு மொழியில் போனதுக்கு பிறகு திருப்ப அவர் சொல்லி படித்து தர போகல, அப்போ விளங்குது இதுக்கு தான் அந்த டேர்ம் வேர்ட்ஸ் செல் சொன்னார் என்று அதெல்லாம் விளங்குது. அடுத்தது எனக்கு அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு எதுவும் மொழியில் சம்மந்தமாக டவுட்டுன்னு சொன்னால் அவங்களோட சிசியோட சப்போர்ட் எனக்கு ஃபுல் ஹெல்ப்பாக இருக்கு. இப்போ படிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களும் ஒரு சப்போர்ட் ஒன்று தராங்க. அவங்களும் இடைக்க கேட்குறாங்க, மெசேஜ் பண்ணி நீங்கள் என்ன கோர்ஸு எத்தனை மொழியில் போகிறேன்னு சொல்லி கேட்குற மர சும்மா மெசேஜ்லாம் பண்ணுறதால எனக்கு ஒரு மோட்டிவேஷன் ஒன்று கிடச்சிச்சு. ஆனால் நான் இப்போ டூ மந்த்ஸாக இந்த கோர்ஸை ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு இந்த ஜாயின் ஆனதில் ஃபுல் செட்டிஸ் எனக்கு இந்த கோர்ஸு. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸையும் நான் இதில் ஃபாலோ பண்ண சரி சஜஸ்ட் பண்ணேன். அதில் ரெண்டு பேரும் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க.